வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் தேங்காய் பாலில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து பார்த்தோம்னா தேங்காய் சார்ந்த உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது கொலஸ்ட்ரால் அதிகமாயிட்டு மாரடைப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு பல கட்டுக்கதைகள் இருக்குது. ஆனால் அப்படிலாம் நீங்கள் நம்பாதீங்க. அளவாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய நன்மைகளை வந்து தேங்காய் பால் உங்களுக்கு கொடுக்கும். இதில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, vitamin E, thiamine, niacin, pantothenic அமிலம், ரிபோஃப்ளோவின், மேலும் தாது உப்புகளாக இருக்கக்கூடிய கால்சியம், தாமிரம், இரும்புச்சத்து, மெக்னீசியம், பாஸ்பரஸ், செலினியம், துத்தநாகம், பொட்டாசியம் போன்ற உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இருக்குது. இந்த தேங்காய் பால் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன நோய்கள் நமக்கு குணப்படுத்தப்பட்டு என்னென்ன நோய்கள் வராமல் தடுக்கப்படுகிறது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், அந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு தேங்காய் பால் எடுத்துக்கொள்ளலாம். போதுமான இரும்புச்சத்து உடலில் இல்லாமல் இருப்பதால் பலருக்கும் இரும்புச்சத்து குறைபாடு ஏற்பட்டு அது அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய்க்கு வழிவகுக்கும். இது வந்து உடலில் ஹீமோகுளோபினோட எண்ணிக்கை வந்து குறையிறதால இந்த ப்ராப்ளம் ஏற்படும். இதெல்லாம் ரத்த சிகப்பணுக்களில் போதுமான அளவு வந்து பார்த்தோம்னா ஹீமோகுளோபினோட கவுண்ட் இருக்காது. ஸோ ஹீமோகுளோபின் கரெக்டான லெவலில் இல்லாமல் போகிறதால போதுமான அளவு ஆக்சிஜன் நம்மளுடைய உடலுக்கு வந்து கிடைக்காம இந்த ரத்த சோகை நமக்கு உண்டாகும். ஒரு கப் தேங்காய் பாலில் உடலுக்கு அன்றாடம் தேவைப்படக்கூடிய இரும்புச்சத்தில் இருபத்தைந்து சதவீதம் நமக்கு வந்து இருக்குது. ஸோ இது கிடைச்சிரும் நமக்கு. எனவே சின்னவங்களை ஆரம்பித்து நடுத்தர வயதில் இருக்கிறவங்க அப்படின்னு இல்லாமல் பெரியவர்கள் கூட தினமும் ஒரு கப் தேங்காய் பாலை வந்து நீங்கள் ரத்த சோகையால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா இதை எடுத்துக்கொள்ளலாம். இரும்புச்சத்து உங்களுக்கு வளமான அளவில் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இரும்புச்சத்து கிடைக்கும் போது ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் இருக்கும். ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் இருக்கும்போது ரத்த புரதமான ஹீமோகுளோபின் உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜனை வந்து கரெக்ட் கடத்தி செல்லும். இதனால் நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியும் சுறுசுறுப்பாக செயல்படுவோம். அனிமியா பிரச்சனை நமக்கு இருக்காது. உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியமான முறையில் குறைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய உணவுகளை தேங்காய் பால் எடுத்துக்கலாம். உடல் எடை குறையிறதுக்கு உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களுமே கிடைக்க வேண்டும் அப்படின்னா அதுக்கு தேங்காய் பால் சரியான ஒரு உணவாக இருக்கும். அதாவது தேங்காய் பால் வந்து விரைவிலேயே உங்களுடைய பசியை வந்து அடக்க செய்யும். அதனால் அதிக உணவு சாப்பிடுவதை தடுத்து உடல் எடை அதிகரிக்கிறதை நீங்கள் குறைக்கலாம். ஸோ எப்படியுமே உடல் எடை குறைக்கிறதுக்கு இதுதான் வந்து மெத்தட். பசியாகலாம் நம்ம இருக்கக்கூடாது. பட்னி கிடக்கிறதெல்லாம் விட்டுட்டு எந்தெந்த உணவுகள்லாம் குறைந்த கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளாக இருக்குது, ஆனால் அதே சமயம் ஊட்டச்சத்து அளிக்கக்கூடிய உணவுகளாக இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அந்த உணவுகளை எடுத்துட்டு பசியை கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய உடல் எடை குறைக்கணும். அப்பதான் நம்ம அதிகமான உணவுகள்லாம் சாப்பிட்டு உடல் வந்து வெயிட் ஆகிக்கிட்டே போகாமல் இருப்போம். இப்போ நீங்கள் தேங்காய் பால் எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா இது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அதீத கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். ஸோ நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை உங்களால் குறைக்க முடியும். அந்த தொப்பை போன்ற அமைப்புகள் எல்லாத்தையுமே குறைத்துக் கொள்ளலாம். வாதம் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெறுவதற்கு நீங்கள் உங்களுடைய உணவுகளை தேங்காய் பால் எடுத்துக்கலாம். பொதுவாக குறைந்த அளவு செலினியம் இருப்பவர்களுக்கெல்லாம் முடக்குவாதம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அதிகமாக ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட ப்ராப்ளம் இருக்கிறவங்க செலினியம் நிறைந்திருக்கக்கூடிய தேங்காய் பால் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். எனவே கீழ்வாதம் இருப்பவங்கெல்லாம் தொடர்ந்து இந்த தேங்காய் பால் எடுத்துக்கொள்ளும் போது நல்ல நிவாரணம் கிடைக்கும். அதே போல் இதில் இருக்கக்கூடிய அதிக அளவு பொட்டாசியம் ரத்த கொதிப்பினுடைய அளவையுமே உங்களுக்கு வந்து குறைக்கும். ஸோ அந்த பிபி ப்ராப்ளத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அந்த மன அழுத்தம், நரம்புகள் இறுங்கி இறுகி போகக்கூடிய உணர்வு எல்லாத்தையுமே உங்களுக்கு சரி பண்ணிடும். ஸோ செலினியம் பற்றாக்குறையால தான் நமக்கு அந்த வாதம் பிரச்சனை வந்து ஏற்படுது. ஸோ முடக்குவாதம், மூட்டு வலி இந்த மாதிரி பிரச்சனைலாம் ஏற்படாமல் இருக்கணும், இந்த மாதிரி இன்ஃப்ளமேஷன்ஸ்கள் எதுவும் ஏற்படக்கூடாதுன்னா செலினியம் சத்து இருந்திருக்கக்கூடிய தேங்காய் பால் வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். கொலஸ்ட்ரால் பிரச்சனை வந்து விடுபடுவதற்கு கொழுப்பு அந்த உங்களுக்கு எதுவுமே சேராமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தேங்காய் பால் எடுத்துக்கொள்ளலாம். முக்கியமாக தேங்காய் பால் இருக்கக்கூடிய நிறைவு உற்ற கொழுப்புகளில் ஐம்பது சதவீதம் லாரிக் அமிலம் இருக்குது. இது உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை குறைச்சி நல்ல கொழுப்புடைய அளவை அதிகரிக்கும். இப்போ நம்மளோட இதயம் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நமக்கு கெட்ட கொழுப்பெல்லாம் தேவை கிடையாது, நல்ல கொழுப்பு தான் வேணும். ஸோ இப்போ தேங்காய் பால் உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது கெட்ட கொழுப்புடைய அளவை குறைச்சிட்டு நல்ல கொழுப்பினுடைய அளவை அதிகரித்துக் கொள்ளலாம். இதனால இதயத்திற்கு செல்லக்கூடிய அந்த ரத்த ஓட்டம் வந்து சிறப்பான அளவில் கொழுப்புகள் தடைபாடு இல்லாமல் செல்ல ஆரம்பிக்கும். ஸோ இதயம் சீரான அளவில் துடிக்க ஆரம்பிக்கும். மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி அபாயம் எதுவுமே நமக்கு இருக்காது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து கொண்டு எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் இருக்கிறதுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பாலில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்திருக்கிறதால உடலில் இம்யூன் பவரை நமக்கு இன்க்ரீஸ் பண்ணி நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே நமக்கு பலப்படுத்தும். முக்கியமாக நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டக்கூடிய மோனோலாரின் என்னும் அந்த கூட்டு பொருள் வந்து தேங்காயில் மட்டும்தான் அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து நோய் எதிர்ப்பு ஆற்றல் நமக்கு அதிகரிக்கும் போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால்ஸ் எல்லாம் குறைச்சிரும். தேங்காயை தவிர நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து தேங்காய் பால் நமக்கு வந்து கொடுக்கும். ஸோ இன்னும் வந்து பார்த்தோம்னா தாய்ப்பால் அது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கொடுக்கும் அந்த குழந்தைகளுக்கு. இப்போ நீங்கள் வளர ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருந்திருக்கக்கூடிய தேங்காய் பால்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத கொலஸ்ட்ரால்களை குறைச்சி கொண்டு நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்தி உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே குணப்படுத்திக்கலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். உடல் பலமாக இருப்பதற்கு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். வயது முதிர்வின் காரணமாகவும் தசை நரம்புகளுக்கு போதிய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்காதாலும் சிலருக்கு உடலினுடைய பல பகுதிகளில் இருக்கக்கூடிய தசைகள், நரம்புகள் போன்றவற்றில் இறுக்கம் ஏற்பட்டு மிகுந்த சிரமத்தை அவங்க அனுபவிப்பாங்க. அவங்கெல்லாம் வாரத்திற்கு மூன்று முறையாவது தேங்காய் பால் சாப்பிட்டு வரும்போது தசை நரம்புகள் இருக்கக்கூடிய அந்த இறுக்கத்தன்மை தளர்த்தப்பட்டு உடலுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஸோ எலும்புகளும் பலம் பெறும், நரம்புகளும் பலம் பெறும், ஒட்டுமொத்தமாக உடல் ஆரோக்கியமாக இருக்கும். தசைகள் ஏற்படக்கூடிய வலி எதுவும் இல்லாமல் தசை வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கும். தசைகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் எல்லாத்தையுமே சரி பண்ணப்பட்டு தசைகளினுடைய இயக்கம் வந்து சீரான அளவில் இருக்கும். சுருக்கி தசைகள் வந்து சுருங்கி விரிய ஆரம்பிக்கும். எலும்பு பலம் பெறுவதற்கு நம்ம வந்து நம்மளுடைய உணவுகளை தேங்காய் பால் எடுத்துக்கலாம். எலும்புகள் வலிமையாக இருக்கிறதுக்கு கால்சியம் சத்து தான் மிக அவசியமாகும். அதே போன்று பாஸ்பரஸ் சத்து எலும்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு முக்கியம்தான். அதாவது பாஸ்பரஸ் சத்து வந்து உடலில் இருக்கக்கூடிய அனைத்து எலும்புகளினுடைய தேய்மானத்தையும் தடுக்கும். தேங்காய் பாலில் கால்சியம் மற்றும் அதிக அளவு பாஸ்பரஸ் சத்துக்கள் இருக்கிறதால அடிக்கடி உங்களுடைய உணவுகளை சேர்த்துட்டீங்கன்னா எலும்புருக்கி நோய் இந்த மாதிரி பிரச்சனை இருந்து விடுபடலாம். எலும்புகளுக்கு அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் கிடைச்சது அப்படின்னாலே ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்புருக்கி நோய், இந்த மாதிரி நிறைய எலும்புகள் சார்ந்த பிரச்சனை, மூட்டு வலி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை என எதுவுமே இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் கூட உங்களுக்கு இந்த மாதிரி எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையும் ஏற்படாமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். உங்களுக்கு அந்த ஆஸ்டியோபோரோசிஸ் மட்டும் கிடையாது, எந்த எலும்பு சார்ந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறம் கூட நீங்கள் கீழே விழுந்துட்டீங்க அப்படின்னா கூட உங்களுடைய எலும்புகள் வந்து கிராக் ஆகாது, வலி ஏற்படாது, உடல் வந்து வலிமையாக ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கெல்லாம் நீங்கள் தேங்காய் பால் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சருமம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் அடிக்கடி சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா சருமத்தில் ஏற்படக்கூடிய சுருக்கங்கள் நீங்கி தோலில் பளபளப்பு தன்மை அதிகரிக்கும். தோலினுடைய நிறத்தையுமே நமக்கு தேங்காய் பால் வந்து கூட்டி இளமை தோற்றத்தை வந்து தக்க வைக்க தக்க வைக்க கொடுக்கும். இப்போ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா சரும பொலிவோடு நமக்கு நம்ம இருக்கணும் அப்படின்னா தேங்காய் பால் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இது வந்து நம்மளோட சருமத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள், அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் இது அத்தனையுமே நமக்கு வந்து வெளியேற்றிடும். இதனால் நமக்கு அந்த பாக்டீரியா தொற்று இது மாதிரி எதுவுமே நமக்கு ஏற்படாது. கோலோஜன் உற்பத்தி நம்மளோட சருமத்தில் வந்து அதிகப்படுத்தப்படும். அப்போ அங்கே வந்து ரத்த ஓட்டம் சிறப்பான இருக்கிறதால அந்த வயது வந்து நமக்கு அதிகமாக இருக்கக்கூடிய தோற்றம், அதாவது நம்மளுடைய ஏஜை நம்ம வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம எங்கே தெரிய ஆரம்பிக்கணும் அப்படின்னா தேங்காய் பால் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வயதான தோற்றம் உங்களுக்கு இருக்காது. சருமத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்களும் வந்து உங்களுக்கு அகற்றப்படும். முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் எதுவுமே இருக்காது. மின்னக்கூடிய சருமம் கிடைக்கும். குடல் புண்கள், அந்த அல்சர் பிரச்சனை விடுபடுவதற்கு நம்மளுடைய உணவுகளை தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். முக்கியமாக வயிற்று புண் ஆறுவதற்கு தேங்காய் பால் போன்ற மருந்து வந்து ஒரு சிறந்த மருந்து எதுவுமே கிடையாது. எனவே வாய்ப்புண்ணு, வயிற்று புண்ணுலாம் இருக்குது அப்படின்னா தேங்காய் பால் சாப்பிட்டு வந்தீங்கன்னா விரைவிலேயே அந்த புண்கள் வந்து உங்களுக்கு ஆறி போயிடும். ஸோ அல்சர் எல்லாம் உங்களுக்கு இருக்குது, அந்த வயிற்று புண்கள், வாய்ப்புண்கள்லாம் இருக்குது அப்படின்னா முதல்ல நீங்கள் காலை உணவு வந்து தவிர்க்காமல் வந்து சாப்பிடணும். உடல் வந்து வெப்பம் அதிகமாக இருக்குன்னா அந்த வெப்பத்தை வந்து குறைத்துக் கொள்ளணும். அதே போல் நான்வெஜ் ஃபுட்ஸ் எல்லாம் அதிகமாக வந்து நீங்கள் சாப்பிட்ட உடல் நலத்தை கெடுத்துக் கொள்ளக்கூடாது. வாரத்தில் ஒரு தடவை நான்வெஜ் வந்து அளவாக எடுத்துக்கொள்ளலாம். இன்னும் குறிப்பாக காரசாரமான உணவுகள்லாம் எடுத்துக்கொள்ளும் போது குடல் புண்கள்லாம் ஏற்படும். இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்து விடுபடணும்னா காலை உணவை எப்போதுமே தவறாமல் சாப்பிடுங்க. அப்போ தான் அல்சர் பிரச்சனை விடுபட முடியும். அந்த அல்சர் க்யூர் ஆக வரைக்கும் போது காரசாரமான உணவுகளை சாப்பிடாம இருங்க. அடிக்கடி உங்களுடைய உணவுகளை நீங்கள் தேங்காய் பாலையும் எடுத்துட்டீங்கன்னா அல்சர் புண்கள் விரைவில் உங்களுக்கு குணமாயிடும். அந்த வாய் புண்ணும் வந்து உங்களுக்கு வந்து சரியாயிடும். இப்போ உங்களுக்கு எந்த விதமான ஒரு உணவாக இருந்தாலும் அதை அளவாக தான் நம்ம எடுத்துக்கொள்ளணும். ஸோ இப்போ நீங்கள் உணவுகளை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது இப்போ நீங்கள் இந்த தேங்காய் பாலுமே அளவாக எடுத்துக்கிட்டீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று நிறைய மருத்துவமைகளை பெறுவீங்க. அளவுக்கு அதிகமாக சாப்பிடாதீங்க, அது நிறைய பக்க விளைவுகளுக்கும் உங்களுக்கு வந்து வழிவகுக்கலாம். ஸோ அளவோடு எடுத்துக்கொண்டு நிறைய நன்மைகளை பெற்று நலமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவை மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.